والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று உண்டாகட்டுமாக. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அமெரிக்காவுக்காக என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. கலிஃபோர்னியாவில் பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு, அதுக்காக துவா செய்யுங்க. சோசியல் மீடியாவில் அமெரிக்கா அழிஞ்சு போட்டோம், அமெரிக்கா ஆயுதங்களை சப்ளை பண்ணுறதுக்காக எத்தனையோ நாடுகளுக்கு இடையில சண்டையை ஏற்படுத்தினா, ஈராக்கை அழிச்சான், இப்படி இஸ்லாமிய நாடுகளை குறி வச்சே அமெரிக்கா என்ன செஞ்சது, அழித்துது. பலஸ்தீனத்தை கூட இன்னைக்கு பெருங்கொண்ட அளவில் யூதர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பலஸ்தீன் மக்கள் அழிவதற்கும் காரணமான இந்த அமெரிக்கா அழிஞ்சு போட்டுன்னு சொல்லி இந்த நேரத்தில் பதிவிடாதீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கணும். அங்கே வந்து அந்த ஒரு பேர் ஆபத்து எங்கேயும் வந்துடக்கூடாது, எங்கேயும் ஏற்பட்டு விடக்கூடாது. இறைவா, இது போன்ற ஆபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்துருன்னு சொல்லி பயந்து பிரார்த்திக்கக்கூடிய தருணம். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிற தருணம். இந்த நேரத்தில் நம்மளுடைய எதிர்ப்புகளையும் நம்முடைய எதிர்வினைகளையும் காட்டக்கூடாது. இது அதுக்கான சுச்சுவேஷன் கிடையாது, இது ஒன்றும் போர்க்களம் இல்லை அப்படின்னு சொல்லி நாம் ஒரு பதிவை என்ன செஞ்சோம், விட்டுருந்தோம். ஆனால் அதில் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பலஸ்தீனில் நடக்கிற அநியாயம் உங்கள் கண்ணுக்கு தெரியாதா, நீங்கள் என்ன அமெரிக்காவுக்கு இரக்கம் காட்டி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு ஒரு கருத்துப்படலாம் கமாண்ட் கொடுத்ததை பார்க்குறோம். எல்லா கமாண்டுகளுக்கும் நாம் பதில் சொல்லாட்டாலும் ஒரு பொதுவான சில விஷயங்களை நாம் தெளிவுபடுத்தி தான் ஆகணும். அதாவது களத்தில் நிற்கிற ஒரு எதிரி அவன் வேற, அதே நேரத்தில் நான் சண்டை, நான் இப்போ ஒரு ஒரு போர்க்களத்தில் ஒரு சண்டை நடக்குது, எனக்கு எதிராக ஒருத்தன் சண்டை செய்கிறான், நான் அவனை கொல்லலைன்னா அவன் என்ன கொல்லுவான், நான் அவனை தாக்கலைன்னா அவன் என்ன தாக்குவான் அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் வேற. அதிலெல்லாம் இஸ்லாம் வந்து கண்டிப்பாக மன உறுதியோட நல்ல முழுமையான வீரத்தோட இறைவன் மீது முழு நம்பிக்கையோட களத்தில் நின்று போராடுங்க. அல்லாஹ் நாடினால் நீங்கள் மரணித்தாலும் வெற்றி, வாழ்ந்தாலும் வெற்றி. வாழ்ந்தால் வீரனாக கருதப்படுவீங்க, மரணித்தால் அதாவது நீதிக்காக போராடி போர்க்களத்தை கண்டு நீங்கள் மரணித்தால் நீங்கள் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் உன்னதமான ஒரு நிலையை அடைந்து கொள்வீங்க. உலகத்துல வாழ்ந்தா வீரனாக நீங்க என்ன செய்வீங்க, கருதப்படுவீங்க. உங்களுக்கு ரெண்டுமே வெற்றி தான் இஸ்லாம் சொல்லுது, அதுல மாற்று கருத்து இல்லை. அநீதிக்காக போர்க்களம் இறங்கி உயிரை கூட என்ன செய்யலாம், தியாகம் செய்யலாம், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நமக்கு பிரான்ஸு, அமெரிக்கா, பிரிட்டனு, அதே நேரத்தில் சவுதி சவுதி அன்றைக்கு இருந்த சவுதி கவர்மெண்ட்டும் அதுக்கு ஒரு காரணம். இன்றைக்கு பலஸ்தீனத்தில் யூதர்கள் இவ்வளோ பெரிய அட்டி அட்டுழியத்தை கட்டவிழ்த்து விடுவதற்கான காரணகர்த்தா அதில் ஒன்று சவுதி கவர்மெண்ட்டும் தான். முதல் உலகப் போர் எதற்காக? உதுமானியா கிலாஃபத்திலிருந்து எங்களுக்கு ஃப்ரீடம் வேணும்னு சவுதி கேட்குறான். அதே நேரத்தில் சந்தை அமைக்கணுங்கிறது பிரான்ஸ் அமெரிக்காவுடைய பெரிய குறிக்கோள்.
பிரிட்டனுக்கு ஒரு நோக்கம். இப்படி ஒவ்வொருவருடைய நோக்கத்திற்காக ஏற்பட்ட அந்த முதல் உலகப் போர்ல எனத்தானாலதான் எனத்தானுக்கு அழிவுன்னு சொல்லுவாங்களே, அந்த அடிப்படையில அன்றைக்கு இருந்த சவுதி கவர்மெண்ட்டும் நீ எங்க வேணாலும் போய் எந்த இடத்த வேணாலும் எடுத்துக்க, ஆனா எனக்கு உதுமானியா கலாபத்திலேருந்து ஃப்ரீடம் வேணுங்கிற அடிப்படையில அன்றைக்கு யூதர்கள் பலஸ்தீனுக்குள்ள நுழைவதற்கு அவங்களும் ஒரு காரணம் தான், இல்லைன்னு மறுக்க முடியாது. அப்ப நம்ம இப்ப யாருக்கு எதிராக துவா செய்ய? அப்போ அநீதிக்கு எதிராக நாம அல்லாஹ்விடத்துல கையேந்தணும், மாற்று கருத்தில். ஆனா ஒரு ஆபத்து காலத்துல போயிட்டு ஏ உனக்கு தேவைதான், நீ சாவு, நீ இப்படிதான் சாவணும், உனக்கு இப்படிதான் சாவு வரும், இது வந்து நல்ல பண்பு கிடையாது அப்படிங்கிறோம் நம்ம. ஏன்னா பூமியில் உள்ளவர் பூமியில் உள்ள உயிர்களின் மீது இரக்கம் காட்டாத அந்த மனிதனுக்கு மனிதன் மீது வானத்தில் உள்ள அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், இரக்கம் காட்ட மாட்டாங்கிறான். அதனால தானே சென்னையில இன்னைக்கு வரைக்கும் வீடு கொடுக்க மாட்டாங்கிறான். வெள்ளம் வந்தா முதல்ல பேரிடர் பணி யாரு செஞ்சுக்கிட்டு இருக்கா? இஸ்லாமியர்கள் தான் களத்துல இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கா. கொரோனா காலத்துல இறந்து போன உடல்களை தூக்காத மக்களை பார்க்குறோம். அந்த நேரத்துல யாரு போய் தூக்குனா? இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவருடைய உடலை கண்ணியமா எடுத்து அடக்கம் செஞ்சது யாரு? இஸ்லாமியர்கள் தான். ஏன் நம்ம செஞ்சோம்? ஏன்னா வீடு கொடுக்க மாட்டேங்கிறான். இருக்கிற மா எத்தனையோ மாநிலங்களை வீடுகளை இடிச்சு தரமட்டமாக்கிட்டு இருக்கான். இஸ்லாமியர்களே இந்த தேசத்துல வாழக்கூடாதுங்கிறான். இவனுங்களெல்லாம் கொன்று ஒழிக்கணுங்கிறான். என்னதான் என்ன உதவியை செஞ்சாலும் ரெண்டாவது நாள் ஏதாவது ஒரு தகவலை மீடியா தப்பாவே சொன்னாலும் அது உண்மைதான் சொல்லி ஊர்ஜிதப்படுத்துறான். இவனும் தீவிரவாதி தான், இவனும் க இவனும் அப்படிப்பட்ட ஆட்கள் தான்றான். நேற்று தான் போய் வெள்ள நிவாரணம்னு உதவி இருப்போம், இன்னைக்கே தீவிரவாதின்ற பட்டத்தை குத்துறான். அப்போ இவங்களுக்கு ஏன் நம்ம உதவணும்? அப்படி பண்றோமா நாம? இல்லை, நம்ம உதவணும். அந்த களம் வேற, அநீதிக்கு எதிராக போராடுற களம் வேற, ஆபத்துனா ஓடி போய் உதவுற களம் வேற. எந்த மக்களா இருந்தாலும் உதவணும். எவன் பசின்னு வந்தாலும் உணவளிக்கணும். யாரு தாகம்னாலும் தண்ணி கொடுக்கணும். யாருக்காக? அல்லாஹுடைய முகத்திற்காக. இந்த மாதிரி ஒரு உதவியை நாம செய்யணும். அந்த அடிப்படையில தான் அமெரிக்கால நடந்திருக்கிறது ஒரு பெருங்கொண்ட ஆபத்து, ஒரு பெருங்கொண்ட கவர்மெண்டுடைய அலட்சியத்தாலேயும் அது அலட்சியமும் ஒரு காரணம் அங்க நடந்ததுக்கு. அப்ப இதுல நீங்க என்ன செய்யுங்க, அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க அப்படின்னும். அமெரிக்கால ஒரு ஆக்டர் கூட கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நானே பார்த்தேன், ஒரு வாகனத்துல பலஸ்தீன் கொடியை என்ன செஞ்சிருந்தார், வரைஞ்சிருந்தார் அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராகவே. அதே நேரத்துல பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவா கொடியை வரைஞ்சிருந்தார் கார்ல. அப்போ அப்படிப்பட்ட மக்கள்லாம் இருப்பாங்க, ஒரு நியாயத்துக்காக குரல் கொடுக்கிற மக்களும் இருப்பாங்க. ஒட்டுமொத்தமா அமெரிக்கா கவர்மெண்ட் செய்யற பிழைக்கு, அங்க இருக்கிற ஒரு சிலர் செய்யற பிழைக்கு ஒட்டுமொத்த அமெரிக்காவும் காரணம் ஆவாது. அப்பாவி மக்களுடைய அழிவுக்காக பிரார்த்தனை செஞ்சிடாதீங்க அப்படின்னு நாம என்ன செஞ்சோம், பதிவு போட்டோம். அதான் அதைத்தான் நாம அந்த பதிவுலேயே நாம சொல்லியிருப்போம். என்ன அப்படின்னா, இன்றைக்கு இந்திய கவர்மெண்ட் இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்குது. ஆனா அந்த ஆதரவை எதிர்த்து நம்மோடு நின்று இங்க போராடுற எத்தனையோ சமூக மக்கள் இருக்கிறாங்க. ஆனா இப்ப பலஸ்தீன் மக்கள் இது அறியாம பலஸ்தீனத்துல துவா செய்யறான், இந்தியா அழிஞ்சு போட்டியா அல்லா, எங்களுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு யூதர்களுக்கு உதவக்கூடிய அனைத்து நாடுகளும் அழியட்டும் அப்படின்னு துவா செய்யறான்னா இந்த பிரார்த்தனை எப்படி இருக்கும்? ஆனால் அது பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனை. ஆனா பொதுவா இருக்கிற நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்முடைய சமூகத்திற்காக துவா செய்யறது போல ஆபத்து காலத்துல அடுத்த மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யட்டும், அந்த ஆபத்தை போக்கட்டும்னு துவா செய்யணும். அதுதான் நம்மளுடைய பண்பு மக்களே. நீங்க இதுலலாம் வந்து வெறுப்பையோ வேகத்தையோ காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா களத்துல காட்டுங்க. உங்களை ஒருத்தன் தாக்க வர்றான், இஸ்லாமியன்ங்கிற காரணத்துக்காகவே உங்களை கொல்ல வர்றான், உங்களை தாக்க வர்றான், உங்க பொருளாதாரத்தை சூறையாட வர்றான்னா அப்ப நீங்க களத்துல நில்லுங்க, உறுதியா போராடுங்க. களத்துல நிக்கிறவனை எதிர்த்து நில்லுங்க, அவனை என்னமும் செய்யுங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அந்த இடத்துல கூட நீங்க மன்னிச்சு விட்டா அது மகத்தானது. ஆனா அப்ப அல்ல அப்படி சொல்லல, போராட சொல்றான், நீதிக்காக போராட சொல்றான், அநீதி எதிர்த்து. அது வேற, ஆபத்துல மக்களுக்கு உதவுறதுங்கிறது வேற. அதனாலதான் நம்ம அந்த பதிவை போட்டிருந்தோம். நீங்க உடனே இப்படி சொல்லாதீங்க, அங்கேயும் நல்ல ஒரு மக்கள்லாம் இருப்பாங்க, அந்த ஆபத்திலேருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை பாதுகாக்கட்டும் அப்படின்னு சொல்லி. பலஸ்தீன் இன்றைக்கு வரைக்கும் இன்னும் சொல்ல தெளிவா சொல்றதா இருந்தா, பற்றி எரிகிற நெருப்பு கலிஃபோர்னியால, லாஸ் ஏஞ்சல்ஸ்ல. ஆனா பற்ற வைக்கப்பட்ட நெருப்பு பலஸ்தீனத்துல. பற்ற வைக்கப்பட்ட நெருப்பு எப்படி அணையும்? அணைஞ்சாலும் பற்ற வச்சுக்கிட்டே தான் இருப்பானுங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக அந்த நெருப்பை ஒரு நாள் அணைப்பான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாம் நம்முடைய சமூகம், நம்முடைய சமூகத்திற்காக கேட்கிற பிரார்த்தனை அதெல்லாம் தனி, அது கண்டிப்பா கேட்போம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஆபத்து காலத்துல எந்த சமூகமாக இருந்தாலும் அந்த ஆபத்துல இருந்து அந்த சமூகத்தை எல்லாம் பாதுகாக்கணும்னு துவா செய்வோம், அவங்களுடைய நேர் வழிக்காக துவா செய்வோம். அதை இதை ஒன்றா சேர்க்காதீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையை நோக்கியே நம்ம என்ன செய்யட்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் பயணிக்க வைக்கட்டும், ஈருலகிலும் ஈடேற்றமான ஒரு வாழ்வை தரட்டும். வேற ஒரு வீடியோட இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.